நம்ம வண்டியை ஓரத்தில் நிப்பாட்டியாச்சு. 4 மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும்னு சொன்னாங்க. 3:45 ஆயிடுச்சு. ஒரு ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். 4 மணின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கெல்லாம் வர்றதுக்கு எப்படி இருந்தாலும் 4:30 ஆயிரும். நம்ம போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடலாம்.
3:50 ஆகி போச்சு. 4 மணிக்கு எல்லாருமே ரெடியாக இருக்க சொன்னோம். எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்மளே இங்கேருந்து வீட்டை விட்டு வெளியே போகல. ஷோ, இவ்வளோ வச்சுட்டு என்ன தான் பண்ணுறதோ. அனிதா, அனிதா கிளம்பிட்டியாடி? 3:50 ஆயிடுச்சுடி. அக்கா, ஆ சேலையில் பயங்கரமாக இருக்கே, அழகாக இருக்க, கொண்டெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சுருக்க. ஆமாடி, கொண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் கொண்டை போட்டு அது மேலே பூ வச்சேன். ஒரு நெத்தி சுட்டி இருந்துச்சு, சரி வைக்கலாமேன்னு வச்சு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. நல்லா இருக்காடி? அதெல்லாம் சூப்பர்க்கா. மாமா மட்டும் பொண்ணை பார்க்கட்டும், அப்படியே அசந்து போயிடுவார். அவ்வளோ நல்லா வாடி இருக்கு. நீ வேற சும்மா இருடி அனிதா.
அட என்னக்கா நம்ப மாட்டேன் நீ.
அதெல்லாம் இருக்கட்டும், பிள்ளைங்களாம் கிளம்பிட்டாங்களாடி?
எல்லாருமே கிளம்பிட்டோக்கா. அப்படியே வாங்க வெளியே போகலாம். ஒரு ஒருத்தவங்களா வரட்டும்.
ஆமாம், பூஜை சாமான் எல்லாமே ஒரு பேக்கில் போட்டு வச்சுருந்தேன், மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடணும்டி.
ஆ சரிக்கா, எடுத்துக்கலாம் வா. அப்படியே போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம்.
என்னண்ணே கிளம்பிட்டீங்களா? ஆமாம் ரவி, கிளம்பிட்டேன். ஒரு வழியா என்னோட வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். நிம்மதியாக போய் சாமியை கும்பிட்டு வரலாம். ஆமாண்ணே, போய் நிம்மதியாக கும்பிட்டு வரலாம், பிரச்சனையே இல்லை. சரி வா ரவி, அப்படியே முன்னாடி போகலாம். ஆ சரிங்கண்ணே, வாங்க.
ஏ அனு, எப்படி இருக்கு எனக்கு ட்ரெஸ்ஸு? உன்னை விட நான் தான் அழகா இருக்கேன். யாரு நீ? சும்மா இருடா, காமெடி பண்ணாத காலையிலேயே. பொடி ரெட்டை குடுமி, உனக்கா எங்க தெரிய போகுது அண்ணனோட அருமை? டேய் டேய், நான் தானே உனக்கு அக்கா, சரியா? உன்னை விட 2 நிமிஷம் முன்னாடி பிறந்த பொண்ணு நான் தான். நீ தான் ஆக்சுவலாக என்ன அக்கான்னு கூப்பிடணும், சரியா? நீ எனக்கு தம்பி தான். யாரு சொன்னாங்க? அப்படிலாம் இல்லையே, நான் தான் உன்னோட அண்ணன். நான் தான் ஃபர்ஸ்ட் பிறந்தேன். ஐயோ சரி வா போகலாம், டைம் ஆச்சு, அம்மா அப்புறம் திட்டுவாங்க. சரிடி வா போகலாம்.
அடியே பிள்ளைய பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வரணும்.
அத்தை அப்படியே நீங்களும் வர வேண்டியது தானே.
அடியே மதுரை வரைக்கும் அம்புடு தூரம் என்னால் வர முடியாதுடி. அது இல்லாமல் 1 கிலோமீட்டர் நடக்கணும் வேற சொல்கிற, நம்மளாலாம் நடக்க முடியாது. நீ பார்த்து கூட்டு போயிட்டு வா பிள்ளைய மட்டும்.
ஆ சரிங்க அத்தை, உங்கள் பேரை நான் அதெல்லாம் நல்லா பார்த்துப்பேன்.
ஊதாமண்ட பாட்டி, நீங்களும் வாங்க போலாம்.
ஏன்டா நீ வேற சும்மா இருடா. நானே ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கூப்பிடுறேன். உன் பாட்டிலாம் வந்துச்சுன்னா என்னால் என்ஜாய் பண்ண முடியாது. அமைதியா இருடா டேய்.
இல்லை தங்கம், நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் போகலாம் நம்ம. ஆ
ஓகே பாட்டி.
பிரணவ் வா போகலாம்.
ஏய், என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க?
யார் நான்? சும்மா இருங்க நீங்கள் வேற.
அடியே, அழகா இருக்க, அதை சொன்னா சும்மா இருங்க கிம்மா இருங்கன்ட்டு. அழகா இருந்தா அதை வர்ணிக்கணும்டி.
அழகை வர்ணிக்கிறதுக்கு தான் நேரமா உங்களுக்கு? சரி, நான் பூஜை ஜாமான்லாம் கொடுத்தேன்ல, உள்ளே வச்சுட்டிங்களா?
ஆ வச்சுட்டேம்மா. அனிதா, ரவி பிள்ளைங்க எல்லாம் உள்ளதா இருக்காங்க. எங்க நம்ம பிள்ளைங்க எங்க?
உங்கள் பிள்ளைங்களாம் வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆடி அசைஞ்சு வருவாளுங்க, கடைசியாக தான் வருவாங்க, பார்த்துட்டே இருங்க. அந்த உமா, நிமி, வசந்தி எல்லாரும் வந்துடுவாங்க. அவங்களாம் வந்ததுக்கப்புறம் கூட கடைசியாக தான் வருவாளுங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்கவே.
சரிம்மா, ஒரு இடத்துக்கு போகும்போது எப்படி போகணுமோ அது மாதிரி கிளம்பி வரணும்ல பிள்ளைங்க. பொம்பளை பிள்ளைங்க, நீ சொல்லவே வேண்டாம் எப்படி கிளம்புவீங்கன்னு.
சரி, இன்னைக்கு வேற ஒருத்தி சேலையை கட்டிகிட்டு இருந்தா, அதான் என்னத்தை பண்ணுறாளுங்கன்னு தெரியல. வரட்டும் வரட்டும், எல்லாம் இருந்தால் இவங்களாம் வந்துடட்டும், கரெக்டாக இருக்கும் அவளுக்கு வர்றதுக்கும் இவங்கெல்லாம் வர்றதுக்கும். ஏங்க நீங்கள் போய் உள்ளே உட்காருங்க, நான் அவங்கள வரட்டும், வந்தால் சேர்ந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், சரிங்களா?
சரிம்மா, லேட்டாச்சுன்னா ஃபோன் எது பண்ணுமா உங்களுக்கு? நேரம் வேறு ஆகிட்டே இருக்குல்ல. கொஞ்சம் சீக்கிரம் போனால் நைட்டு சீக்கிரம் வந்துடலாம், அதுக்கு தான்.
சரிங்க, இந்த ஃபோன் பண்ணுறேன் நான். சரி, ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். பார்த்துட்டு அப்புறம் ஃபோன் பண்ணிக்கலாம்.
பாட்டி நான் வந்துட்டேன்.
ஏ செல்லக்குட்டி பிரணவ், அழகா இருக்கீங்க. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே செல்லக்குட்டிக்கு.
என்னக்கா எல்லாரும் கிளம்பிட்டீங்களா?
ஆமாடி நிமி, எல்லாருமே கிளம்பியாச்சு. இந்த என் பொண்ணுங்க மட்டும் வரணும்டி. என் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரு, பிள்ளைங்க, அப்புறம் என் வீட்டுக்கார் எல்லாருமே உள்ளே தான் உட்காந்துருக்காங்க. நீங்கள் போய் உள்ளே உட்காருங்கடி.
இருக்கட்டுங்க இருக்கட்டும், இந்த வசந்தி வந்துடட்டும், வந்ததுக்கப்புறம் சேர்ந்து போய் உட்காந்துக்கலாம்.
அக்கா லேட்டே தான் ஆயிடுச்சா? கரெக்டான டைம் தான் வந்திருக்கோமா? டி ஒரு இடத்துக்கு போனால் கொஞ்சம் டைம் முன்ன பின்ன ஆக தாண்டி செய்யும், அதனால் ஒன்றும் இல்லை. 4 மணி சொன்னோன்னா ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிருன்னு நினச்சிக்கோ, அவ்வளோதான். ஆமாக்கா, அது கரெக்டு தான். ஒரு டைம் சொன்னோன்னா அது வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எச்சா தான் ஆகும். ஒரு வசந்தி இன்னும் வரலை, எவ்வளோ நேரம் ஆகும் வர்றதுக்கு? இப்போ வந்துடுவாங்கக்கா, நான் வரும்போது பார்த்துட்டு தான் வந்தேன். நிமி, ஏன் பிள்ளைய வச்சுட்டு இங்கே நிற்கிறேன்? நீ உள்ளே போ, வரட்டும், நான் வந்தால் கூட்டிகிட்டு வரேன் வசந்தியை.
சரி உமா வா, நம்ம உள்ள போய் அப்படியே உட்காரலாம்.
ஆ சரிடி. இன்னும் இவளுக்கு வர ஆளுகளான்னு பாருவேன். ஸோ முதல்ல இவளுகளுக்கு ஃபோன் பண்ணணும். என்னாடி பண்ணுறீங்க இவ்வளோ நேரம்? எல்லோரும் வந்துட்டாங்கடி, நீங்கள் மட்டும் தான் இன்னும் வரலை, சீக்கிரம் வாங்க. ஏம்மா அப்படி கத்துற? இப்போதாம்மா 4 மணி ஆகுது, வந்துட்டோமா. 2 மினிட்ஸ்மா. வீட்டிலேருந்து இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரமா? ஆ, எல்லோரும் தூரத்துலேருந்தே வந்துட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் இன்னும் வரல. உங்களை வச்சுட்டு என்னடி பண்ணுறது? ஃபோனை வச்சுட்டேன்னா இப்போ வந்துடுவோம், சீக்கிரம் வாங்கடி. வள்ளியக்கா, வள்ளியக்கா. வசந்தி வாமா, வந்துட்டீங்களா? ஆ வந்துட்டோம்க்கா. லேட்டு தான் ஆயிடுச்சோக்கா? இல்லைம்மா இல்லைம்மா, 4:30 ஆகும் இங்கேருந்து கிளம்புறதுக்கு. இப்போ தான் 4 மணி ஆகுது. கரெக்டாக தான்மா வந்திருக்கீங்க. செல்லக்குட்டி அழகாக இருக்கீங்களே, ட்ரெஸ்ஸு அழகாக இருக்குது.
நல்லா இருக்கா பாட்டி? Thank you.
Vasanthi, உன் தம்பி எங்க? அக்கா, சிவாவோட ஃப்ரெண்டு விஷால் வராங்கக்கா. ரெண்டு பேர் தான் வண்டியை பார்க் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. அதில் என்னம்மா, எல்லாம் தெரிஞ்ச பசங்க தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. சரி வா, நீ ஃபஸ்ட்டு உள்ளே போய் உட்காரு, குழந்தைய வச்சுட்டு இருக்கல்ல. நிமி, உமா எல்லாருமே உள்ளே தான் உட்காந்துருக்காங்க, நீயும் போய் உட்காரு, நான் வரேன். அந்த பசங்களை கூட்டிகிட்டு அப்படியே வந்துடுறேன். அதுவும் இல்லாமல் என் பிள்ளைங்க இன்னும் வரலை, அப்படியே அவளுகளையும் கூட்டிகிட்டு வரேன். நீ அப்படியே உள்ளே போய் உட்காரியா? அக்கா நீங்கள் உள்ளே வாங்க, அவங்களாம் வந்துடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸு தானே, அப்படியே வரட்டும், நம்ம வாங்க போகலாம். சரிம்மா, நான் ரொம்ப நேரம் இங்கே தான் நின்றுட்டுருக்கேன், கால்லாம் வலிக்குது. சரி வா, உள்ளே போய் உட்காரலாம்.
டேய், எல்லாரும் வந்துட்டாங்கடா மாப்பிள்ள. ஆ, வந்திருப்பாங்க தான் நினைக்கிறேன்டா, நம்ம தான் லேட்டோ. சரி வாடா, உள்ள போலாமா? இருடா, அக்கா கிட்ட கேட்கலாம் எல்லாரும் வந்துட்டாங்களான்ட்டு ஒரு டைம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம்லாம் பண்ணவே வேண்டாம், இன்னும் ரெண்டு ஆள் வரணும். வந்துட்டு இருக்காளுக பாரு.
ஐயோ அக்கா, நம்ம தான் லேட்டு போல், எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆமாடி ஆர்த்தி, யார் நின்றுருக்காங்கன்னு பாரு.
டா, நம்ம அவளுகளுக்காக இங்கே வந்தா அவளுக பாருவேன், நம்மளை கூட கண்டுக்காம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க தனியா. அதெல்லாம் இருக்கட்டும்டா, நம்ம ரெண்டு பேரும் கண்ணு இன்னைக்கு பத்தாதுடா, ஏன்னா அவ்வளோ அழகா இருக்காங்க. ஆமாடா மச்சி, அதெல்லாம் சொல்லவே வேணாம், ரெண்டு பேருமே பயங்கரமாக இருக்காளுக. மேடம் கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க. ஸ்ருதி மேம்.
சிவா, எப்போ வந்தீங்க நீங்களாம்?
அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம், நீங்கள் என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க?
அதுவா மாம்ஸ், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. போகலாமா உள்ள?
எது மாம்சா? ஏய், நானும் இன்னைக்கு தான்டா கேட்குறேன், ஷாக் ஆகாத, எனக்கும் தான் ஷாக்காக இருக்கு.
ஆமாம், எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் அப்புறம் மாமா தானே கூப்பிடுவேன், அதை நான் ஷார்ட்டாக வந்துட்டு மாம்ஸ்ன்னு கூப்பிட்றேன்.
அப்போ என்ன?
பேபி.
லூஸு கண்ணாடி. சரி வாங்க வாங்க போகலாம், யாராவது பார்த்துட்டு போகிறாங்க.
ஆ வாங்க போகலாம்.
இப்படி எல்லாரும் ஒட்டுக்கா போகிறது நல்லாதான்க்கா இருக்குது, ஜாலியாக இருக்குக்கா.
எவ்வளோ நேரம் ஆகும் மதுரைக்கு போக?
4லேருந்து 4.5 மணி நேரம் ஆகும்டி. அப்போ 9 o'clockல போயிடுவோமாக்கா? ஆ, 9 மணிக்கெலாம் அங்கே போயிடுவோம். உள்ளே நடந்து போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் 10 மணி ஆயிரும். நம்ம அதுக்கு முன்னாடியே நல்ல ஹோட்டல் வந்துச்சுன்னா அப்படியே டிஃபன் சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஆமாக்கா, நல்ல ஹோட்டலாக பார்த்து நிப்பாட்ட சொல்லுங்கக்கா டிரைவரை. ஏன்டி பசிக்குதா இப்போவே? ஆமாக்கா, சீக்கிரம் இருந்துச்சிட்டோல, பசிக்கத்தான் செய்யும். ஒரு மணி நேரம் ஆகட்டும், ஒரு காஃபி ஷாப்பில் நிப்பாட்ட சொல்லிவிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு போகலாம் எல்லாரும், சரிங்களா?
ஆமாக்கா, நானே சொல்லணும்னு நினச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஆமாக்கா, நல்லா காஃபி ஷாப்பில் மட்டும் நிறுத்த சொல்லுங்கள், காஃபி குடிச்சிட்டு போயிடலாம்.
என்ன அனிதா, ஒரே சிரிப்பு கோலமாக இருக்க, ரொம்ப அழகா வேற இருக்க.
நல்லா சில்லுன்னு காற்று வருது இல்லைங்க, ஜன்னலோர சீட்டு வேற, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வரேன்.
பாத்தியா, நம்ம ரெண்டு பேருமே சேம் கலர் ட்ரெஸ்ஸு.
ஆமாங்க, நான் நோட் பண்ணவே இல்லை.
Same pitch.
சரி சரி, சாக்லேட் தானே வாங்கி தரேன். தம்பி, ஒரு நல்ல பாட்டு போட்டு விடுங்க.
சாங்ஸ் கேட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டுலாம் போனால் சூப்பராக இருக்கும். வள்ளியக்கா, என்ன டான்ஸ்லாம் ஆட விடுவீங்களா?
பின்னாடி உட்காந்துருக்காங்க பாரு பிள்ளைங்க, அவங்களோட ஆட சொல்லு.
ஆமாம், எங்கே அந்த பிள்ளைங்க? இங்கே சீட்டு இல்லையோ, அதான் பின்னாடி போயிட்டாங்களோ?
ஆமாம், சிவா, விஷாலு, ஆர்த்தி, கனி 4 பேருமே பின்னாடி சீட்டில் தான் உட்காந்துட்டு வராங்க. அப்போ 4 பேருக்கும் நல்லா பொழுது போயிடும், பிரச்சனை இல்லை. சரி, நம்மளும் ஒன்றும் தொல்லை பண்ண மாட்டாங்க. முதல்ல சாமி பாட்டு போட்டு விடுங்கப்பா, அதுக்கப்புறம் வேறு பாட்டெலாம் போட்டுக்கலாம். ரொம்ப வருஷம் ஆச்சுக்கா இப்படி எல்லாரோடையும் ஒட்டுக்கா போயிட்டு டூர் மாதிரி இருக்குது தெரியுமா? வள்ளியக்கா உங்களுக்கு தான் thanks சொல்லணும். இதில் என்ன உமா இருக்குது? சரி, கோயிலுக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணியாச்சு. சரி, உங்களை எல்லாருமே கூட்டிகிட்டு போனால் இன்னும் நல்லா இருக்கும். அதான்
சூப்பர் பிளான்க்கா.
கனி, நம்ம 4 பேருக்குமே ஒரே மாதிரி பேக் சைட் சீட் கிடைக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. செமல்ல.
ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது தெரியுமா? ஏன்னா பெரியவங்க யாருமே பின்னாடி பார்க்கவே இல்லை, நம்மளை கண்டுக்கவே இல்லை.
கப்புள்ஸாக அப்படி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், சாங்ஸ் கேட்டுட்டு செம ஃபீலில்.
சடனாக தான் பிளான் பண்ணாங்க. ஆனால் இப்படிலாம் நீங்களாக வருவீங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து போவோம்னு நினச்சி கூட பார்க்கல.
அந்த கடவுளை நம்மளுக்கு செட் பண்ணி கொடுக்குறாரு கனி, அதனால தான் எல்லாமே தானாகவே நடக்குது.
யாரோட பிளானுன்னு தெரியல, ஆனால் நமக்கு நல்லது தான்.
ஆமாம் ஆமாம். ஓய் செல்லக்குட்டி, என்ன மாமா வருவேன்னு எதிர்பார்த்தியா?
ஆமாம், சிவா வந்து அப்போ நீங்கள் வரமாட்டீங்களோ? எனக்கு தெரியும் நீங்கள் வருவீங்கன்னு. ஆமாம், இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது? நீங்கள் வாங்கி கொடுத்தது தான்.
ஹே அப்படியாடி, எனக்கு ஞாபகமே இல்லை பாரு. செம்மையா இருக்குடி அழகி.
Thank you.
இங்கே பார்த்தியா, நம்ம 4 பேருக்குமே பேக் சைடு சீட் கிடைக்குன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அதாவே நடந்துருச்சு. பெரியவங்க யாரும் நம்மளை கண்டுக்க கூட இல்லை. சூப்பர்ல. அப்போ என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படி தானே?
என்ன பண்ணுவீங்க சாரு?
சே, ஒன்றும் பண்ண மாட்டேன். நம்ம கோயிலுக்கு போகிறோம். ஸோ நான் டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுறேன்.
ஓஹோ, அவ்வளோ நல்லவரோ?
கொஞ்ச நேரம் தான், கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வர வரைக்கும். ரிட்டன் வரும்போது பாரு.
விஷால், உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது.
ஆ, உனக்கு என்ன சாங் பிடிக்கும் சொல்லு, அந்த சாங் போடலாம்.
அதுவா சொல்லட்டா?
சொல்லுங்க.
எம்புட்டு இருக்குது ஆசை ஓ மேல, அது காட்ட போறேன்.
டே மாப்பிள்ள, சூப்பர் சாங்குடா, போட்டுடலாமா? ஓய் அழகி, உனக்கு என்ன சாங் பிடிக்கும் சொல்லு, போடலாம்.
எனக்கு ஆதித்யா வர்மால ஒரு சாங் இருக்கும் பார்த்தீங்களா? பார்வை போகிற தூரம் நீ அன்றி யார் வேண்டும்.
ஏய், அது சரியான ரொமான்டிக் சாங் டி. சூப்பர் சூப்பர், போட்டுடலாமா?
என்ன மேடம் பார்த்துட்டே இருக்கீங்க?
அப்புறம் என்ன பண்ண முடியும்?
லூஸு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.